ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி படி அண்ட் ஃபுட்டி சேனலில் ஒரு டூ மினிட்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அண்ட் த்ரீ இன் ஒன்னும் சொல்லலாம். சப்பாத்தி, ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு காஞ்ச மிளகா நாங்கள் எடுத்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சள் பொடி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நம்ம தலைவி தக்காளி உள்ளே என்ட்ரி ஆகிறா. தக்காளியை நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. இதை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கணுன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி ஒரு ஒரு செகண்டாக கொதிக்க விட்டு அதை நல்லா எடுத்து நீங்கள் இந்த மாதிரி தலை தலைன்னு வந்தோன்னா ரைஸாக இருக்கட்டும், சப்பாத்திக்காக இருக்கட்டும், இட்லி தோசைக்காக இருக்கட்டும், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. அருமையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாகவும் குயிக்காகவும் டேஸ்டான ரெசிபியை பார்க்க நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.